சிங்களத்தீவில் சூரபத்மன் என்ற ஒரு அசுரன் இருந்தான். அவன் முருகனோடு போர் புரிவதற்காக அவன் என்ன பண்றான், ஒரு யாகம் வளர்க்குறான். அது எப்பேற்பட்ட யாகம்னாக்கா, எதிரிகளை அழிப்பதற்காக ஒரு பயங்கரமான யாகம். அதுல இருந்து ஜொர தேவத்தை வெளிப்படுகிறார். அது ஜொர தேவத்தை அப்படின்னாக்கா வெப்பு நோய். முருகனோட சேர்ந்தவங்க எல்லார் மேலேயும் அந்த ஜொர தேவத்தை வந்து காய்ச்சல் மாதிரி எல்லாருக்கும் அப்படியே உடம்பெல்லாம் எரியும், தகிக்கும். அப்ப முருகன் என்ன பண்றார், தவக்கோலத்தில் அங்கே ஒரு திருக்குளத்தை தன் உருவாக்கி அதுல இருந்து வர தண்ணியில எல்லாரையும் குளிக்க சொல்லி சிவபெருமானை நோக்கி தபசு இருக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், நீ அஞ்சவே வேண்டாம், உன்னுடைய அன்னை உனக்கு வேல் தருவாள், நீ அந்த அவனை தாராளமா அழிச்சிடலாம். ஆனா இந்த ஜுர தேவத்தை இந்த யஜ்ஞத்திலேருந்து வந்தா இல்லையா, அதுவும் தீய யஜ்ஞம், நல்ல யஜ்ஞம் இல்லை, இந்த தீய யஜ்ஞத்திலேருந்து வந்ததுனால நீ இவளை நேர கொண்டு போய் அந்த சிங்கள தீவிலேயே விட்டுட்டு வரணும், அழிச்சுட்டு போ அப்படின்ன பொழுது அவர் தபஸ் இருந்து கூடவே இவர் ஒரு சீதளா தேவியை அனுப்புகிறார். சீதளா தேவி கையில முறம் வச்சிருக்கா, கழுதை வாகனம் அவளுக்கு. இந்த அம்மை மேலாம் வந்ததுனாக்கா அந்த கல்கத்தா பக்கத்துல வங்காளத்துல இந்த சீதளா தேவிக்கு தான் அபிஷேகம் பண்றாங்க. அம்மை வந்தா அப்படியே த தணியணும்னு. அவன் சொன்ன அந்த யாகத்துல இருந்து வந்தவ ஜொர தேவத்தை, இவ சீதளா. சீதளம்னா குளிர்ச்சி. இதுக்கு அதுக்கு சண்டை, ரெண்டு பேருமே அங்க வந்து சீதளா தேவி ஜெயிக்கிறா. அப்ப முருகன் அங்க போய் சூரபத்மனை அழிக்கிறான். அந்த ஊர் வரலாறு படி இது இப்படி. அப்ப அந்த சூரபத்மன் சொல்றான், எனக்கு ஆணவம் இருந்ததுனாலதான் நான் உன்னை அழிக்கணும்னு நினைச்சேன் முருகா, என்னுடைய ஆணவத்தை நீ அழித்து விட்டாய், ஆகையினால நான் வந்து உனக்கு வாகனமாக இருக்கிறேன். அப்ப நீ என்னவா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு, உன் கால் அடியில அந்த ஆணவத்தை அழிச்ச அந்த கால் அடியில நான் மயிலாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம்.